சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, திருமூலநாயனார் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, குருமுகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. திருமந்திரம் சொல்லுங்க, எத்தனாவது எழுதுங்க.
ஐயா
முதல் மந்திரத்துக்கான பொருள் எழுதுங்க.
பார்த்துட்டோம், மறுபடியும் கொஞ்சம் பார்க்கணும்.
பிரணவ யோகத்தில் இறைவன் ஒளியாக வெளிப்படுகிறார். திருமந்திரம் 9ஆம் தந்திரம் 4வது தலைப்பு, ஒளி வகை. பிரணவ யோகத்தில் இறைவன் ஒளியாக வெளிப்படுகிறார். அதனால் பிரணவ யோகத்துக்கு அடுத்து ஒளியை வச்சிருக்கிறார். மந்திரத்தினுடைய பொருள் எழுதியிருக்கிறது புரிஞ்சிருக்கான்னு பார்த்துடுங்க. உலகத்தில் நாம் ஒரு பொருளை பார்க்கிறோம்னா அக்காட்சி காணப்படும் பொருள் அதனை காணுமாறு காணும் கண்ணொளியும் விளங்குவதற்கு இன்றியமையாக துணையாகிய ஒளி. காணப்படுற பொருள் வேணும், கண்ணொளி வேணும், கண்ணொளிக்கு உதவுகின்ற ஒளி வேணும். இந்த மூணு சேர்ந்தாதான் ஒரு பொருளை பார்க்க முடியும். காணப்படுற பொருள், காண்கின்ற கண், கண்ணுக்கு உதவுகின்ற ஒளி. இதான் அந்த மந்திரத்தினுடைய பொருள். ஆனால் கண்ணால் உருவத்தை காணுகின்றவன் இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் அறிய முடியாது. என்னுடைய கண்ணு பார்க்குது, நான் இந்த பொருளை பார்க்கிறேன், இதுக்கு சூரியன் உதவுதுங்கிறதெல்லாம் என்ன செய்யாது அந்த நேரத்தில் நமக்கு அந்த உயிர் அதையெல்லாம் யோசிக்காது. அப்படி யோசித்தால் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு காட்சி கூட பார்க்க முடியாது. கண்ணுக்கு முன்னால் ஒரு மரம் நிற்குங்கிறத பார்க்குறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். என் கண் பார்க்கிறது, என்னுடைய ஒளி உதவி செய்கிறது, நான் பார்க்கிற பொருள் மரம், இப்படி சொல்லிகிட்டே இருந்தால் எத்தனைக்கு என்னைக்கு பார்க்குறது? அதாவது நாங்கள் வேலை பார்க்கும்போது என் கூட ஒரு ஆசிரியர் இருந்தார், ரொம்ப வயசானவர், ரிட்டையர்ட் ஆகிற வயசாயிட்டு. அவருக்கு மறதி அதிகம். அதனால் என்ன செய்வார்னா, அவர் பேர் சாம்பசிவம். சாம்பசிவம் உனக்கு 4வது பீரியடு 10th A, Sambasivam உனக்கு 4வது பீரியடு 10th ஏ அப்படின்னு யார்கிட்டே சொல்லுவார்? அவர்கிட்டே சொல்லுவார். உண்மையில் நடந்தது. வீடு வேணா சொல்கிறேன் எங்கே இருக்குன்னு, உழவர் சந்தை எழுத்தால வீடு, அங்கே தான் இப்போ இருக்கிறார். மனைவி அரசு ஊழியராக இருந்தாங்க. இந்த தீபாவளி பட்டாசு விற்கும்போது அவருடைய ஃப்ரெண்டு கடையில் பட்டாசு விற்க போயிடுவார். ஸ்கூல் லீவு போட்டுட்டாலும் விற்க போயிடுவார் அந்த 10 நாள் தீபாவளி டைமில். அவர் தன்னைத்தானே சொல்லிவிடுவார். ஒரு படத்தில் சூர்யாவுக்கு வந்து மறதி அதிகமாக இருக்கவங்க அதுக்காக சில வேலைகள் பண்ணுவார் அந்த மாதிரி. அதனால் இந்த உயிர் இந்த ஒரே நேரத்தில் மூன்றையும் என்ன செய்யாது, அறியாது. மூன்றையும் ஒரே நேரத்தில் அறியாது. அதாவது காணப்படும் உருவத்தையும் காணப்படும் உருவத்தையும் காண்கின்ற கண்ணொளியையும் உதவுகின்ற ஒளியையும் அறிந்தால் இதில் ஏதேனும் ஒன்றினுடைய நினைவு வந்தால் மற்ற ரெண்டும் நினைவுக்கு வராது. விஷயம் இவ்வளவுதான். பொருள், கண்ணொளி, உதவுகின்ற ஒளி, இந்த மூணுல கண்ணொளி ஞாபகம் தான் மற்ற ரெண்டும் போயிடும். உதவுகின்ற ஒளி ஞாபகம் தான் பொருளும் கண்ணொளியும் போயிடும். அப்படி புரிஞ்சுக்கிடணும். இதை அப்படியே நீங்கள் சிவனுக்கு பொறுத்துக்கணும். இந்த முறையில் தான் ஆன்ம ஒளி ஆன்மாவில் இருக்கின்ற பிரகாசம் அறியப்படாமல் இருந்தாதான், அதாவது அதுக்கு பொருள் என்னன்னா ஆன்மாவை மறந்தால்தான் என்று அர்த்தம். ஆன்மாவை மறந்தால்தான் இறைவனை உணர முடியும். ஆன்மாவை மறந்தால்தான் இறைவனை உணர முடியும். ஆன்மாவை மறக்காத போது அங்கே வந்து அந்த ஏகநாதல்ங்கிறது நிகழாதில்ல. ஏகநாதல்னா என்னது? தன்னிருப்பை மறத்தல், இறைவன் இருப்பை உணர்தல். இந்த ஒரு கான்செப்டை சொல்றது தான் இவ்வளவு பெரிய விஷயத்தை திருமூலர் சொல்லியிருக்கிறார். எனவே குறிப்புரை, உன்னிருப்பை மற, இறைவன் இருப்பை நினை. தத்துவங்களுக்கும் ஆன்மாக்களுக்குமான உறவு அத்துவித சம்பந்தம். முப்பொருள் உறவுமே அத்விதம்தான். முப்பொருள் உறவுமே என்னதுதான்? அத்வித உறவு தான். இந்த கருத்தை தான் இந்த தலைப்பில் விளக்க போறார். ஒளி வகையில் விளக்க போகிறார். ஒளி வகையில் விளக்கப் போகிறார்.
மந்திரத்தை படித்து பாருங்க. ஒளியை அரியில் உருவும் ஒளியும், ஒளியும் உருவம் அரியில் உருவாம், ஒளியின் உருவம் அரியில் ஒளியே, ஒளியும் உருக உடனிருந்தானே. நீங்கள் ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். மூன்று பொருள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? என்னதெல்லாம்? காண்கின்ற கண், காணப்படும் பொருள், உதவும் ஒளி. சரியா? இதில் ஒன்று அறியப்படாத போது மற்ற இரண்டு என்ன செய்யப்படும்? அறியப்படும். இது அப்படியே நீங்கள் இறைவன் மேலே கொண்டு வந்து, நீங்கள் இறைவனுடைய நினைவு நமக்கு வரும்போது யாருடைய இருப்பு அறியப்படாது? உயிரின் இருப்பு அறியப்படாதுன்னு கொண்டு வந்து முடிச்சு விடணும். இதுதான் அவர் சொல்ல வந்த செய்தி. அதை அவர் ஒரு சொல் நயத்தில் சொல்கிறாரு, அவருடைய நடையில் சொல்கிறார். சரியா? இதுதான் செய்தி. அடுத்த மந்திரத்துக்கு இதில் நிறைய விளக்கங்கள் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு போனோம். என்ன இதில் சிவஞான போதம் 11ஆம் நூற்பாவை பொருத்தியிருக்காங்க. அதெல்லாம் எழுதியிருக்கீங்களோ? சொன்ன ஞாபகம் இருக்குது எனக்கு.
இல்லை, எழுதியிருக்கோம்.
எனக்கு சொன்னால் நான் மறக்காது. அதுமாதிரி சித்தியாரில் சுபக்கம் நூற்பா 11 பொருத்தியிருக்கிறாங்க.
சித்தியார் காரக்குடி சிவபிரகாஷ்
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதை பொருத்திக்கணும். சிவபிரகாசத்தில் 7வது மந்திரத்தை பொருத்தியிருக்கிறாங்க. இது சாக்கு மூட்டை இருக்கிறது, யாரோ உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. நான் யாரோ உட்காந்துருக்காங்கன்னு அங்கே பார்த்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். குறிப்புரை எழுதுங்க, ரொம்ப நீளமான உரை. இந்த மந்திரத்தில் முதலில் உள்ள ஒளி காட்டும் ஒளி. அது விளக்கு ஒளியாக இருக்கலாம் அல்லது சூரிய ஒளியாக இருக்கலாம். இரண்டாவது உள்ள ஒளி காணும் ஒளி. அது கண்ணின் ஒளியை குறித்தது. கொடிக்கவி 1வது மந்திரத்தை கொடுத்துருக்காங்க. ஒளிக்கும் ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும். இந்த மந்திரம் சொல்ல வந்த செய்தி இவ்வளவுதான் சார். ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும். ஆணவமலம் ஓங்கும் போது இறைவன் ஆணவமலத்தால் மறைக்கப்படுவார்னு சொல்லிடக்கூடாது. இறைவன் தன்னை என்ன செய்வதில்லை, வெளிப்படுத்துகிறது போதில்லை. ஆணவமலம் ஒடுங்கும் போது ஆணவமலத்தை ஒடுக்கி யார் வெளிப்பட்டு இருக்கிறார்? ஆமாம், அந்த கொடிக்கவி மந்திரத்தையும் இதில் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும், அதை சொல்லியிருக்கிறாங்க. அது நேரடியாக இந்த மந்திரத்தின் பொருளுக்காக சொல்லலை, ஒரு அது ஒப்புமை பற்றி சொல்லியிருக்காங்க. அவ்வளவும் இலக்கணம் அதில் நம்ம எடுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவ்வளவும் இலக்கணம் தான் இருக்குது. இந்த இடத்துல இந்த மந்திரத்தினுடைய பொருள் இந்த இடத்துல நல்லா புரியுது. எழுதுறீங்களா? காட்டுகின்ற திருவருளையும் காண்கின்ற தன்னையே அறியாமல் உலகத்தை மட்டுமே உயிர் அறிகின்ற நிலை உண்டு. அறிகின்ற நிலை உண்டு. அப்போது உயிர் தன்னையும் அறிவதில்லை, யாரையும் அறிவதில்லை, தலைவனையும் அறிவதில்லை.
இறைவன்.
இந்த இடத்துல நிறுத்தி நீங்கள் ஒரு உதாரணம் நினைவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா போதும். இப்போ சூரிய ஒளி நமக்கு கிடைக்குது. சூரிய ஒளியை கொண்டு நம்ம உலகத்தில் இருக்கிற மலையை பார்க்குறோம், மரத்தை பார்க்குறோம், வீடுகளை பார்க்குறோம், கார் பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம். சூரிய ஒளியை கொண்டு பொருளை பார்க்குறோம். எதை பார்க்கல?
சூரியன்.
சூரியனை பார்க்கல. சூரிய ஒளியை கொண்டு எதை பார்க்குறோம்? பொருளை பார்க்குறோம், சூரியனை பார்க்கல. அப்போ அந்த பயன் பெரிய முழு பயனே இன்னும் கண் அடையலைன்னு வச்சுடுங்களேன். முழு பயனே எது அடையலை? கண் அடையலை. அதே மாதிரி உயிர் அருள் உதவுது, உயிர் வந்து அறிகிறது. எதை அனுபவிக்கிறது?
உலகம்.
உலகை, நிலையற்ற பொருளை நுகர்கிறது. அப்போ காட்டுகின்ற உபகாரம் செய்கின்ற இறைவனுடைய அந்த அருளை உயிர் என்ன செய்யல? பெரிதாக அனுபவிக்கவில்லை, அறியவில்லை அப்படிங்கிற பொருளை அதில் எடுத்துக்கொள்ளணும். சரியா? தன்னையும் அறியாமல் தலைவனை அறியாமல் மயங்குகிறது. குரு உணர்த்தும் போது மயக்கம் நீங்கும். அப்போது மெய்யுணர்வு வரும். குருவை தவிர யாராலும் மெய்யுணர்வை தர முடியாது. உதவுகின்ற ஒளி, பார்க்கின்ற கண், காணப்படும் பொருள், இந்த மூன்றையும் வைத்து நமக்குள் வெளிப்படுகின்ற இறை ஒளியை விளக்குகிறார். இதான் முடிவுரை. இறை ஒளியை விளக்குகிறார். இவ்வளவுதான் முடிவுரை.
ரூல் பண்ணி கூட ஒன்று.
ஆ, இதே மாதிரி மந்திரம் இருக்குது சொல்லியிருக்கிறோம்.
காட்சி காணப்படும்.
ஆமாம் ஆமாம், காண்பான் காட்சி காணப்படும் பொருள் இல்லைங்கிறதுக்கு மந்திரம் எதிர்க்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. இதில் ஒரு மந்திரம் போதும். நான் கோயம்புத்தூர் போயிட்டு வர்றேன். ரெகுலர் மெடிக்கல் செக்கப் லட்சுமிக்கு வர்றதுக்கே நல்லா லேட் ஆயிடுச்சு.
இல்ல, இந்த ஹோமியோ மெடிசன் ஹோமியோ சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா ரிசல்ட்ல?
சொல்லுங்கள். ஆ, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆ, நல்லாவே தெரியும். இன்னைக்கு போனது சுகருக்காக, இதே டாக்டர்கிட்ட போனால் தான் தெரியும். சரி, சிவாயனம் குருவே போச்சு. இப்போ இந்த நம்மகிட்ட எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க புத்தகத்துக்காக?